கர்த்தருக்கு தெரியும் எந்த வேலையை யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று. கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறதை நம்மால் கண்டிப்பாக செய்ய முடியும். நம்மால் முடிந்ததையே கர்த்தர் கொடுப்பார். முடியாததை கர்த்தர் நம்மை செய்ய சொல்ல மாட்டார். சிறு குழந்தையை அழைத்து நாம் பெரிய பாரத்தை சுமக்க சொல்ல மாட்டோம். ஐயோ, அது சிறு குழந்தை, சின்ன பொருள்களை எடு என்று சொல்வோம். அதுபோல கர்த்தர் நம் பலனை அறிந்திருக்கிறார். நம்முடைய பலன் எதுவோ அதற்கேற்ற வேலையை தான் அவர் கொடுப்பார். அவருக்கு எல்லாம் தெரியும். நம் அளவுக்கு மீறி நம்மை கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் கொடுமைக்காரர் அல்ல, அவர் நல்லவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் பெண்களுக்கு சொத்தில் சுதந்திரம் கொடுப்பது சரியா தவறா என்பதை குறித்தும் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பை குறித்தும் நாம் பார்க்கலாம். கர்த்தர் இந்த சூழ்நிலையில் அவர்கள் வந்து ஆஹ் முடிவில் இஸ்ரவேல் ஜனங்களின் வனாந்திர பயணத்தின் முடிவில் கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்லுகிறார், இருபது வயதிற்கு மேற்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கோத்திரம் வாரியாக அவர்களை நீ எண்ணு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா கோத்திரத்தாரும் ஒவ்வொரு கோத்திரத்திலும் இருபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களை எண்ணினார்கள். யுத்தத்திற்கு போகக்கூடியவர்கள், யுத்தம் செய்ய வல்லமையுடையவர்களாக இருபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் எண்ணப்பட்டார்கள். அப்படி எண்ணப்பட்ட போது ஒவ்வொரு கோத்திரத்திலும் தனித்தனியாக எண்ணினார்கள். எல்லோரையும் சேர்த்து பார்க்கும்போது ஆறு லட்சத்தி எல்லா கோத்திரத்தாரையும் சேர்த்து பார்க்கும்போது ஆறு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது பேர் இருந்தார்கள். இப்படி அந்த ஜனங்கள் எண்ணப்பட்ட போது அங்கிருந்தவர்களில், அதாவது முன்பு மோசே ஐயா எண்ணிய போது இருந்த ஜனங்களில் இரண்டு பேர் தவிர மற்ற யாரும் இல்லை. எல்லோரும் இறந்து மடிந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எண்ணப்பட்டவர்களில் யோசுவா ஐயாவும் காலேப் ஐயாவும் தவிர முன்பு மோசே ஐயா எண்ணியவர்களில் யாருமே இல்லை. மற்றவர்கள் எல்லோரும் வாதையினால் செத்து போனார்கள். இந்த முறை இரண்டாவது முறையாக கர்த்தர் என்ன சொன்ன போது இந்த இருவர் மாத்திரமே மிஞ்சி இருந்தார்கள். இது எப்படி நடந்தது என்றால், முதலில் வனாந்திர பயணத்தின் ஆரம்பத்திலேயே கர்த்தர் கானானுக்குள் இவர்களை பிரவேசிக்க அவர்கள் புறப்பட்டு வந்த கொஞ்ச நாட்களிலேயே அனுமதிக்க நினைத்தார். கானானுக்குள் கொண்டு போக கர்த்தர் சித்தம் வைத்து ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு பிரபுக்களை கானானுக்குள் சென்று பார்த்து வரும்படி மோசேயாவை அனுப்ப சொன்னார். அதே போல ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுக்களாக பனிரெண்டு பேர் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் நாற்பது வருடம் கானானுக்குள் சென்று எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து வந்தார்கள். அந்த அங்கிருந்து வந்தவர்கள் திராட்சை பழ குலைகளையும் நன்றாக செழிப்பாய் இருக்கிற கானான் தேசத்தையும் பார்த்து வந்தார்கள். அங்கிருந்த ஜனங்கள் மிக மிக உயரமான ஜனங்களாய் இருந்தார்கள். ஆஹ் ராட்சச பிறவிகளாய் அவர்கள் இருந்தார்கள். கானானியர்கள் மிக மிக உயரமானவர்களாகவும் மிக பருமனான ஜனங்களாகவும் இருந்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் பார்த்து வந்த அந்த பத்து பேர், அந்த பனிரெண்டு பேரில் பத்து பேர் கர்த்தர் சொல்லிய வார்த்தையை விசுவாசிக்காமல் அவர்கள் பெரியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களை நான் வந்து நாம் அங்கு போனால் நம்மை கொன்று போட்டு விடுவார்கள், நாம் யுத்தத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்திற்கு போக மறுத்தார்கள். ஆனால் அங்கிருந்து வந்த இரண்டு பிரபுக்களாகிய யோசுவா ஐயாவும் காலேப் ஐயாவும் மட்டும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் சொல்லி இருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும், நாம் கானானுக்குள் போவோம் என்று கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து செல்ல, கர்த்தருடைய வார்த்தையின்படியே செல்ல இவர்கள் நினைத்தார்கள். அதனால் இப் அப்படி அவர்கள் நினைத்தும் அவர்கள் மோசேயாவிடம் சொல்லியும் ஜனங்களோ கேட்கவில்லை. அந்த பத்து பேர் சொன்ன கர்த்தருக்கு விரோதமான செய்தியையே ஜனங்கள் கேட்டார்கள். அதனால் அவர்கள் நாற்பது நாள் அவர்கள் கானானுக்குள் சுற்றி பார்த்த கணக்கின்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வருடமாக நாற்பது நாள், நாற்பது நாளுக்கு நாற்பது வருடங்கள் நீங்கள் சீனாய் வனாந்தரத்தில் சுற்றித் திரியுங்கள் என்று கர்த்தர் அனுமதித்தார். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய சாபத்தை பெற்றுக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். எங்கள் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போட பார்க்கிறார் என்று சொன்னார்கள். அந்த கானானியர்கள் வந்து என் பிள்ளைகளை எல்லாம் கொள்ளையிடுவார்கள், எங்கள் பெண்களை கொள்ளையிடுவார்கள் என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் சொன்னதை நிமித்தம் கர்த்தர் அவர்கள் எல்லோரையும் கொன்று போட்டு அந்த பிள்ளைகளை காப்பாற்றி அடுத்த சந்ததியான அவர்களை விட்டு வைத்தார். இந்த இரண்டாவது முறை மோசேயா என்னும் போது முன்பிருந்தவர்களில் இந்த இரண்டு பேர் தவிர வேறு யாரும் இல்லை. அந்த சிறு வயதாய் இருந்தவர்கள் எல்லாம் பெரியவர்களாய் வளர்ந்து ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜனங்கள், ஆறு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது பேர் அங்கிருந்தார்கள். இப்படியாக வனாந்திர பயணத்தில் நடந்தது. மோசேயாவும் அந்த கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. கன்மலையிடம் பேசுவதற்கு பதிலாக இவர் கன்மலையை இரண்டு தரம் அடித்ததினால் கர்த்தர் கோபம் கொண்டு கானானுக்குள் நீ பிரவேசிக்க மாட்டாய் என்று சொல்லிவிட்டார். இதனால் மோசே ஐயாவும் இங்கேயே மரணம் அடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் மோசேயாவை அழைத்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ மரணமடைய போகிறாய், உன் நேரம் வந்தது, நீ கானானுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்பொழுது மோசேயா அந்த நேரத்திலும் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது அக்கறையாக பொறுப்பாக அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவருக்கு வயது நூத்தி இருபது. அந்த சமயத்தில் சொல்கிறார், இந்த ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தவறி போய்விடாதபடிக்கு, சிதறடிக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு இவர்களுக்கு ஒரு தலைவரை ஏற்படுத்தும் என்று கர்த்தரிடம் கேட்கிறார். மோசே ஐயாவின் விண்ணப்பத்தின்படி அவர் கேட்டதற்காக கர்த்தர் யோசுவா ஐயாவை அபிஷேகம் பண்ணும்படி சொல்லுகிறார். யோசுவாவை நீ கனப்படுத்து, உனக்கு பின்பாக யோசுவா இந்த ஜனங்களை வழிநடத்தட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன்படியே மோசே ஐயா யோசுவாவை கனப்படுத்தி அந்த ஜனங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி, எனக்கு பின்பாக யோசுவா உங்களை அழைத்து செல்வார் என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். இப்படியாக சம்பவங்கள் நடக்கிறது. இந்த நிலையில் பென்யமீன் கோத்திரத்தில் உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து ஐந்து பெண்கள் வருகிறார்கள். அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு ஆண் பிள்ளை இல்லை என்றும், நாங்கள் ஐந்து பெண்களே இருக்கிறோம் என்றும், அதனால் அந்த சுதந்திர வீதத்தை, அந்த நிலங்களை, காணியாட்சியை, எங்கள் தந்தையின் பங்கை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த ஐந்து பெண்களும் கேட்கிறார்கள். இதை மோசே ஐயாவிடம் வந்து கேட்கும்போது மோசே ஐயா என்ன செய்வதென்று அவருக்கு தெரியாமல் கர்த்தரிடத்தில் கேட்பதற்காக அவர்களை சற்று இருக்கும்படி சொல்லுகிறார். கர்த்தரிடம் அவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது கர்த்தர், அந்த பெண்கள் சொல்வது போல செய், அவர்கள் சொல்வது சரியே. எந்த ஒரு ஆணுக்கும் எந்த ஒரு குடும்பத்திலும் ஆண் பிள்ளைகள் இல்லை என்றால் அந்த பிள்ளையின் சொத்துக்களை அந்த வீட்டு பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். பெண் பிள்ளைகளும் இல்லை என்றால் அந்த மனிதனுடைய தம்பிக்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை அந்த மனிதனுடைய தம்பிக்கும் இல்லை என்றால் அந்த மனிதனுடைய சித்தப்பாவிற்கு கொடுக்க வேண்டும். இப்படியாக நீங்கள் அவர்களுடைய சுதந்திர வீதத்தை, அவர்களுடைய சொத்துக்களை, நிலங்களை, பொருள்களை போன்ற காரியங்களை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு ஆண் இல்லாத வீட்டில், ஆண் பிள்ளை பிறக்காத வீட்டில் அந்த அந்த குடும்பத்தின் சொத்துகள் அந்த பெண் பிள்ளைகளை அடைய வேண்டும், அவர்களுக்கு அந்த சொத்து பாகம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். இந்த நியமம்தான் இன்றும் தேசங்களில் சட்டமாக இருக்கிறது. கர்த்தருடைய சட்டத்திட்டங்கள் தான், வேதத்தின்படிதான் பல நாடுகளில் நீதி நியாயங்கள், சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மையே. பல சட்டங்கள், பல தேசத்தின் சட்டங்கள் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் கர்த்தர் கொடுத்த கட்டளையை வைத்துதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவுதான் விஞ்ஞானம் எல்லாம் வளர்ந்தாலும் கர்த்தர் தான் நீதியை, நீதி நியாயங்களை சொல்லுகிறவரும் அவரே, அதை நடைமுறைப்படுத்துகிறவரும் அவரே. அவரே நம்மை போதித்தும் வழி நடத்துகிறார். கர்த்தருடைய வல்லமை மேலானது. இப்படி பெண்களுக்கு சொத்து கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அதன்படியே மோசே ஐயா அவர்களுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுத்தார். அந்த தகப்பனுடைய காணியாட்சியை அந்த ஐந்து பெண்களுக்கும் பிரித்து கொடுக்கிறார். அதே போல அவர்கள் சந்ததிகள், அதை தொடர்ந்து அவர்களுடைய சந்ததிகள் அந்த சொத்து சுகங்களை ஆளுகை செய்கிறார்கள். இப்படிதான் நடக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதனால் பெண்களுக்கு சொத்துரிமை என்பது கர்த்தர் நியமித்தது, மனிதர்கள் மட்டுமல்ல, கர்த்தரே நியமித்திருக்கிறார். அதனால் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுப்பது சரியானதே. கர்த்தருடைய பார்வையில் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. பல காரியங்களில் இதை பார்க்கலாம். பலவிதமான, அதாவது நித்திய ஜீவனிலும் ஆண்களை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன், பெண்கள் அல்ல என்று அல்ல. பெண்களுக்கும் கர்த்தர் ஆண் பெண் என்ற வேறுபாடு எந்த இடத்திலுமே நித்திய ஜீவனை குறித்து சொல்லப்பட்டதில்லை. இன்றும் பல சபைகளில் பெண்களை ஒதுக்கி வைக்கிறார்கள். பிரசங்கிக்க கூடாது, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. பெண்களுக்கும் சம உரிமையும் உண்டு, சம கடமையும் உண்டு. பெண்களும் ஊழியம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. கர்த்தருக்குரிய கடைசி கால சந்ததியில், கடைசி கால சந்ததியான நம்மிடத்தில், கடைசி காலத்தில் வாழ்கின்ற நமக்கு ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ஒரு பங்கு அதிகமாகவே ஊழியத்தின் கடமை இருக்கிறது. உரிமை அல்ல, கடமையே இருக்கிறது. என்னவென்றால், ஆதியிலே முதல் முதல் இந்த உலகத்திற்கு பாவம் வந்தது ஒரு பெண் மூலமாக தான். அதனால் பெண் மூலமாக வந்த இந்த பாவத்தை பொல்லாத சாத்தான் இந்த பூமிக்குள் நுழைவதற்கு காரணமானது ஒரு பெண்தான். அதனால் பெண்களை எழும்பி நின்று இந்த பொல்லாத சாத்தானை துரத்தி அடித்து கர்த்தருடைய வருகைக்கு இந்த பூமியை ஆயத்தப்படுத்த வேண்டும். பெண்கள் எழும்ப வேண்டும். பெண்கள் ஊழியம் செய்ய வேண்டும். எந்தவித அச்சமும் தயக்கமும் இருக்கக்கூடாது. தூஷிப்பார்கள் என்றோ அவமானப்படுத்துவார்களோ என்றோ நினைக்கக்கூடாது. கர்த்தர் படாத காரியங்கள் எதுவும் இல்லை. கர்த்தர் படாத கஷ்டம் பெண்களுக்கு வரப்போவதில்லை. எல்லாவற்றையும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சகித்திருக்கிறார். அதுபோல பெண்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு எத்தனை கஷ்டங்கள் வராது என்று நினைக்கக்கூடாது, வரக்கூடாது என்றும் எதிர்பார்க்க கூடாது. எது வந்தாலும் ஏற்பேன் என்று நினை எதிர்ப்பேன், ஏற்பேன், நினைத்து செய்வேன் என்று எல்லாம் வரும் என்ற எதிர்பார்ப்போடு ஊழியத்தை தொடங்க வேண்டும். பெண்கள் ஊழியம் செய்ய வேண்டும். பெண்கள் கர்த்தருக்கு அவரவருக்கு கர்த்தர் என்ன வைத்திருக்கிறாரோ அந்த கடமையை செய்ய வேண்டும். ஊழிய வாஞ்சை முதலில் பெண்களுக்கு வேண்டும். நாம் வசதியாக வாழ்ந்தால் போதும், சுகமாக வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக இருந்தால் போதும் என்று நமக்காகவே நாம் வாழக்கூடாது. பெண்கள் எழும்ப வேண்டும். அந்த காலத்தில் சொத்து உரிமையை கர்த்தர் கொடுத்தார் என்று கேட்கும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. பெண்களுக்கும் சொத்துரிமை வேண்டும், பெண்களுக்கும் எல்லா ஆசீர்வாதமும் வேண்டும். ஆனால் பெண்களும் தங்கள் கடமையை செய்ய வேண்டும். கடமையிலும் நமக்கு பங்கு இருக்கிறது. நாமும் ஊழியம் செய்ய வேண்டும். பெண்கள் அதிகமாய் எழும்ப வேண்டும். பெண் ஊழியர்கள் மிகவும் குறைவு எல்லா காலகட்டத்திலேயும். பெண்கள் அதிகமாய் எழும்பி ஊழியம் செய்ய வேண்டும். காரணம், சுயநலமாக என் குடும்பம், என் வீடு, என் வாசல், என் வசதி, என் வாழ்க்கை, எனக்கு இது போதும், எனக்கு எல்லாம் சரியாக இருக்கிறது என்று இதமாக சுகமாக வாழ நினைப்பது மிக தவறு. நாம் எல்லோரும் கர்த்தருடைய சேனையாக இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சேனையாக இருக்கிறோம். நாம் எழும்பி யுத்தம் செய்ய வேண்டியவர்களா இருக்கிறோம். நன்றாக சாப்பிடுவதும் தூங்குவதும் சுகபோகமாக வாழ்வதற்கும் நாம் நம் வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. ஆண்களாவது குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்று பொறுப்போடு இருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் அதிகமான பேர் சுகமாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறோம். காரணம் பலவீனமாக இருக்கலாம். என்ன காரணம் சொல்லியும் நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. கர்த்தருடைய பார்வையில் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. எல்லோரும் நம்முடைய கடமையை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை வைத்திருக்கிறார். நமக்கென்ன வைத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த வழியில் நாம் செல்ல வேண்டும். அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். எந்த இடத்தில் நின்று ஊழியம் செய்ய வேண்டும், எந்த ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி வேண்டுமானாலும் கர்த்தர் கொடுத்தாலும் அதை துணிந்து இறங்க வேண்டும். கர்த்தருக்கு தெரியும் எந்த வேலையை யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று. கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறதை நம்மால் கண்டிப்பாக செய்ய முடியும். நம்மால் முடிந்ததையே கர்த்தர் கொடுப்பார். முடியாததை கர்த்தர் நம்மை செய்ய சொல்ல மாட்டார். சிறு குழந்தையை அழைத்து நாம் பெரிய பாரத்தை சுமக்க சொல்ல மாட்டோம். ஐயோ, அது சிறு குழந்தை, சின்ன பொருள்களை எடு என்று சொல்வோம். அதுபோல கர்த்தர் நம் பலனை அறிந்திருக்கிறார். நம்முடைய பலன் எதுவோ அதற்கேற்ற வேலையை தான் அவர் கொடுப்பார். அவருக்கு எல்லாம் தெரியும். நம் அளவுக்கு மீறி நம்மை கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் கொடுமைக்காரர் அல்ல, அவர் நல்லவர். கர்த்தருக்காக நாம் பக்தி வைராக்கியத்தோடு ஆஹ் பினெகாசை போல எழும்பி நின்று கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காட்ட வேண்டும். பெண்கள் சுகபோகமாக வீட்டில் முடங்க கூடாது. கர்த்தருக்காக எழும்பி ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய அழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம எதுவும் செய்துவிடக் கூடாது. கர்த்தரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு கர்த்தருடைய வேதத்தை தியானித்து நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு அதன் பின்பு ஊழியம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கிருக்கும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் அங்கிருக்கும். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்மை உயர்த்துவது என்பது பேர் பெருமை அல்ல. கர்த்தருடைய பணியில் நாம் சேர்வது என்பது, கர்த்தருக்கு ஒரு ஊழியக்காரியாக இருப்பது என்பது மிக மேன்மையான காரியம். அப்படிப்பட்ட மேன்மை நமக்கும் கிடைக்கும். கர்த்தரிடத்தில் காத்திருப்போம். அவர் சித்தத்தை அறிந்து செயல்படுவோம். நாம எதுவும் செய்துவிடக் கூடாது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.